சிம்ம ராசி நேர்களே, ராகு கேது பயிற்சி. சிம்ம ராசிக்கு ராகு கேது பயிற்சி. சிம்மத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு போன்றிருந்தார். பிரச்சனை சிக்கலை ராகு கேது கொடுத்தது சிம்ம ராசிக்காரங்க சந்திச்சாங்க. அதே மாதிரிக்கு 2ஆம் இடத்துல கேது போன்றிருந்தார். 2ஆம் இடத்துல கேது பார்த்தா ஒரு பேசலாமா வேணாமா? சிம்ம ராசிக்காரங்க எப்போவுமே ஆனஸ்ட், அதிகாரம், பவராக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராகு கேது பயிற்சி 8ஆம் இடத்துலேருந்து வீச்சவே தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எதையுமே ஒரு இடத்துக்கு போனாலும் எது ஒரு இடத்துக்கு போனால் வெற்றி இல்லை. அப்போ 2ஆம் இடத்துல கேது வா சொல்கிற சொல்லு வாக்குக்கு பலிதனம் இல்லை. ஒரு வார்த்தை சொன்னால் சிம்மராசிக்காரங்க எப்போவுமே ஆனஸ்ட், அதிகாரம், பவராக இருப்பாங்க. கவர்மெண்ட் அதிகாரி, கவர்மெண்ட் ஸ்டாஃபு, கவர்மெண்ட்டில் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறக்கூடிய சிம்மராசிக்காரங்க. இப்போ சிம்மராசிக்கு வந்து ராகு கேது இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்துச்சு, 2ஆம் இடத்துல கேது இருந்துச்சு. பிரச்சனை சிக்கல் தான் சந்திச்சாங்க. சரி, இப்போ வந்து என்னென்னா 7ஆம் இடத்துல வந்து ராகு வந்துட்டு லக்கணத்தில் ராசியில் கேது வந்துடுச்சு. அப்போ லக்கணத்திலே காசு வந்து போய் அப்பா அப்படின்னு உட்காந்துக்கிறாங்க. ஆனால் இது எங்கே கொண்டு விடும் தெரியுமா? அந்த லக்கணத்தில் ராசியில் கேது இருக்கிறதும் 7ஆம் இடத்துல ராகு இருக்குது. சிவன் கோயிலை கொண்டு விடுங்க. ஈசனை பிடிக்கணும். ஈசனை பிடிச்சா தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க இனிமேல் பட்டு இந்த 1.5 வருஷ காலத்துக்கு வந்து சிம்ம ராசிக்காரங்க சிவனை பிடிக்கணும். சிவனை பிடிச்சா தான் இவங்க வாழ்க்கையிலேருந்து வெளியே வர முடியும். குரு என்ன பார்க்குது? இவர் குரு 5 குடையவன். என்னங்க, குரு சிம்ம ராசிக்கு 5 குடையவனும் 8 குடையவனும் குரு பகவான். குரு பகவான் வந்து மிதுனத்தில் உட்காந்துருக்காரு. மிதுனத்தில் உட்காந்து என்ன பார்வை பார்க்குறாரு? 3ஆம் பார்வையை பார்க்குறாரு. 3ஆம் இடங்கிறது முயற்சி சார்ந்த. இனிமேல் முயற்சி எடுத்தால் இந்த ராகுக்கேது பயிற்சிக்கு கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. நீங்கள் இனிமேல் நீங்கள் இந்த ராகுக்கேது பயிற்சி 8ல் இருந்தது இப்போ 7க்கு வந்திருக்குது, கேது 2ல் இருந்தது இப்போ ராசிக்கு வந்திருக்குது. இதையவே குரு மிதுனத்திலிருந்து பார்க்குறாரு. என்ன பார்வையை பார்க்குறாரு? 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு வெற்றி அடையும். 3ஆம் இடத்தை பார்க்கும்போது முயற்சி சாணம். 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. பூர்வ புண்ணியாதிபதியை, பூர்வ புண்ணியத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. வெற்றியோ வெற்றியோ வெற்றி, அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளதுங்க. என்னங்க ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அதே குரு வந்து 9ஆம் பார்வை எதை பார்க்குறாருங்க? அதாவது 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. ராகு பகவானே பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அனைவர்களுக்கும் வெற்றி மேல் வெற்றி அடையும். ஏன்னா அதாவது போன உங்களுக்கு வந்து போன வந்து ராகுக்கு வந்து 8ஆம் இடத்துல இருந்துச்சு. 8ஆம் இடத்துல வந்து பிரச்சனை சிக்கல் தான் சந்திச்சு. ஏன்னா அதை விட பாருங்க, 7ஆம் இடத்துல சனி. ஆனால் இந்த சிம்ம ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது கொஞ்சம் நிம்மதி, இந்த நிம்மதி வந்தால் அந்த கஷ்டம் வரும், பண கஷ்டம் வந்தால் இந்த நிம்மதி வரும். ஏன்னா இப்போ சிம்ம ராசிக்கு எங்கே இருக்காருங்க? சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. இப்போ பயம் வந்துருச்சுங்க. முதல் இருந்த பயம் விட இப்போ பயம் ஓவராக வருது. பயப்படாதீங்க, கண்டிப்பாக பயப்படாதீங்க. சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கார். அஷ்டம சனின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 7ஆம் இடத்துல ராகு இருக்குது. அதில் 7ஆம் இடத்துல ராகு இருக்குது. லக்கணத்திலே கேது போன் இருக்கார். ஞானகாரகன். சிவன் கோயிலுக்கு வழிபடுவீங்க. சிவனுக்கு வில்வலை வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சிவனை பிடிங்க. இந்த 2.5 ஆண்டு ராகு கேது பயிற்சியிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதே நேரத்துக்கு குரு வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியை பார்க்குது, 3ஆம் இடத்தை பார்க்குது. அதே நேரத்துக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு குரு பார்க்கும்போது குரு